அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கு அப்புறமேல்ட்டு இத்தனை கோள்கள் இருக்குது, சூரிய குடும்பம் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க ஐயா.
யார் சொன்னது?
இப்போ விஞ்ஞானம் இல்லை
நீ சொல்லிக்கின்னு தெரிஞ்சா? இப்போ விஞ்ஞானம் வளர்ந்தது வந்து ஒரு 1000 வருஷம் இல்லையா?
ஆமாய்யா.
அதுக்கு முன்னாடியா?
இல்லை, இப்போ
ஆனால் மெஞ்ஞானம் வளர்ந்தது எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னே தெரியாது.
அதுதான் அப்போ விஞ்ஞானத்துக்கு
இன்னைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமைன்றிய இதை விஞ்ஞானமாக கண்டுபிடிச்சது?
இல்லையா, கண்டுபிடிச்சு
மெஞ்ஞானம் கண்டுபிடிச்சது. கோள்களை மெஞ்ஞானி கண்டுபிடிச்சி எழுதி வச்சதை விஞ்ஞானம் இப்போ ஆராய்ச்சி பண்ணிங்கிறாங்க அத்தை.
ஆராய்ச்சி. அதுதான்
ஆனால் கண்டுபிடிச்சவன்லாம் மெஞ்ஞானி.
என்னோட கேள்வியும் அதுவாக தான் இருக்குது. விஞ்ஞானம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு, ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அகில அண்டங்கோடி பிரம்ம அண்ட நாயகி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்கய்யா.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பெண் இல்லைன்னா நான் என்ன சொல்கிறேன், பெண்ணுன்றது ஒரு புனித பொருள்.
ஐயா ஆமாம்.
பெண்ணு தான் உலகத்திலே உயர்ந்தது. பெண்ணு தான், பெண்ணுன்னு இல்லைன்னா உலகம்னு ஒன்று கிடையாது. பூமியே பெண்ணு தான். அந்த பூமி பெண்ணாக இல்லைன்னு சொன்னால் ஒரு பொருள் கூட பூமியிலேருந்து வெளியே வராது, வளராது, உருவாகாது. அதே மாதிரி பெண் இல்லைன்னா உலகத்தில் ஒரு அது ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, பெண் பிறவி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஜீவராசி கூட உலகத்தில் வராது. அதனால் உலகமே பெண்ணு, அகிலாண்ட நாயகின்னு அதுக்கு தான் பேர் வச்சுக்குது. அதுக்கு சொல்லு.
அப்போ அந்த அகில அண்டங்கள் கோடி உண்டு, அது எல்லாத்துக்கும் இயக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டம் உண்டுன்னு.
ஆமாம், இப்போ முதல்ல விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ஆமாய்யா.
விஞ்ஞானம் அப்பப்போ போய் பேசும். ஆமாப்பா, உலகத்துக்கே சூரியன் ஒன்று தான்னு விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ஆமாய்யா. ஆமாய்யா.
ஜனங்கள்லாம் ஆமாம் ஆமான்னு கை தட்டுச்சு. இப்போ என்ன சொல்லுது விஞ்ஞானம்? ஒரு சூரிய குடும்பமே இருக்குதுன்னு. உலகத்துக்கு ஒரு சந்திரன் தான் விஞ்ஞானம் சொல்லிச்சு. இப்போ பல கோடி சந்திரன் இருக்குதுன்னு சொல்லுது. அப்பப்போ விஞ்ஞானம் பொய் சொல்லும், அப்பப்போ மெய் சொல்லும். அதனால் மெஞ்ஞானம் சொன்னது பொய்ன்றதே கிடையாது, அதில் உண்மை மட்டும்தான்.
கிடையாது.
ஏன்னா அவன் போய் ஆராய்ஞ்சான், இவன் ஆராய்ஞ்சி வச்சது ஆராய்ஞ்சின்னுக்கிறான். அதனால் மெஞ்ஞானத்தில் பொய்ன்றதே வராது, வரவும் கூடாது. சொல்லு.
அப்போ விஞ்ஞானம் சொன்ன மாதிரி இந்த அகில அண்டம் கோடியையும் இயக்கக்கூடிய பிரம்மாண்டம்னு ஒன்று இருக்கு. என்னய்யா?
ஆமாம், எல்லாத்தையும் பிரம்மாண்டம்ங்கிறது. பிரம்மாண்டம்னா என்ன, அண்டம்னா என்ன?
ஒரு பொருளோட அளவு இந்த அளவு இருக்குன்னா அதை விட மிக பெருசாக இருக்குன்ற மாதிரி தான்.
பெருசு, அதுதான் வெட்டவெளி.
ஆமாம்
இப்போ எல்லா கோள்களுங்கிறத பல வீடியோவில் சொல்லிக்கிறேன் நான்.
ஆமாய்யா. ஐயா
எல்லா கோள்களும் இருக்குது. எல்லா கோள்களையும் தனக்குள்ளே அடக்கி வச்சுங்கிறது சிவம். சிவம் எதுக்குள்ளும் அடங்காத பொருள் அது.
அந்த தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கிறது தான் வெட்ட வெளி. வெட்ட வெளி தான் சிவம். அப்போ வெட்ட வெளிக்குள்ளே தான் எல்லா கோள்களும், பூமி, சந்திரன், சூரியன் இருக்கிற கோள்கள்லாம் அதுக்குள்ளே தான் அடங்கி இருக்குது. ஆனால் அது எதுக்குள்ளன்னு தெரியாது. அதனால்தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொன்னார், இது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு கண்டுபிடிக்க முடியலையா, 3000 வருஷமாக தேடுறேன் நான், என்னமோ கடவுள் கடவுள்னு ரோட்டில் உட்காந்து கத்தி கிடக்குறீங்க அப்படின்னு என்ன மாதிரி முட்டாள்களுக்கு சொல்கிறார் அவர். அதனால் சொல்கிறார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார். எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு அழுதுன்னு தானே 3000 வருஷமா என்னமோ கடவுளை பற்றி பேசுங்கிற, அதை விட ஒரு கடவுள்ன்றது உலகத்தில் கிடையாதுடா அப்படின்றாரு. அதுக்கு ஈடான கடவுளும் கிடையாது, அதோட பெருசும் கிடையாது, அதுக்கு ஈடான கடவுளும் உலகத்தில் கிடையாது. சிவமே எல்லாமேவும் இருக்குது. அதனால் சொன்னான் ஏகன் அநேகன்னா, அது ஒருவன் தான்டா அது, ஆனால் பல கோடி உயிர்களை உருவாக்குது அது அப்படின்னா.
அதனால தான் நீக்கமற நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமாம்.
இறை ரகசியத்தை யார்ப்பா அறிவா? இறைவனோட சூட்சுமத்தை யாராவது அறிய முடியுமா? பொண்டாட்டியோட சூட்சுமத்தை அறிய முடியல. ஒரு நேரம் நல்லா பேசுகிறாங்க, ஒரு நேரம் எரிஞ்சு ஓடுறாங்க. பொண்ணு பெண்களை கேட்டால் அவங்க சொன்னாங்க, உன் வீட்டுக்காரனே ஒரு நாள் மாதிரி ஒரு நேரம், ஒரு நேரம் சாதுவாக இருக்கிறான், ஒரு நேரம் நாய் மாதிரி கத்துறான். அப்போது ஒரு இதுவே இல்லை, அறியவே முடியல. நாம் எவ்வளோ காலம் அவங்க கூட வாழறோம்? எவ்வளோ பேர் 30 40 வருஷம் 50 வருஷம் ஒருத்தரே கூட வாழறோம். ஆனால் கேட்டால் எப்பா எப்படிப்பா வாழ்ந்தேன்னு சொன்னா, அட போயா ஏதோ வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னவங்க தான் உண்டே தவிர, ஒருத்தரை ஒருத்தர் நான் புரிஞ்சுதான் வாழ்ந்தோம், வாழ்கிற காலம் வரைக்கும் அந்யோன்யமாக வாழ்ந்தேன்னு எவ்வளோ பேரால் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்போது இவ்வளோ காலம் சேர்ந்து வாழ்ந்த நம்மளையே அது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்னா, நம்மளை விட்டு தூரமாக போய் நிற்கிறான், உன் கூட நான் வரவே மாட்டேன்னு ஒருத்தன் நிற்கிறான், அவனோட ரகசியத்தை நாம் எப்போ உணர முடியும்? அறிய முடியுமா? அந்த சக்தி நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப கஷ்டன்றார். முந்த சன்மமாம் புண்ணியம் மிகுந்திடின் முக்கியம் உண்டாகும், பிந்த சன்மமாம் பாவமே மிகுந்திடி பெரியரோ துயராகும். அந்த ரெண்டையும் மறித்திலொளி அரண் கயற்றுணையாகும். பந்தமானதோர் புராணமும் வேதமும் படைத்ததை அறிவாயே. அப்பா இங்க வேதம் புராணம் எல்லாம் படைச்சான். அந்த வேதம் புராணம் எல்லாம் எதை சொல்லுது அப்படின்னா, இங்க மனுஷனா வாழக்கூடிய எல்லாரும் பாவ புண்ணியத்தை செய்யறாங்க. அந்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி பிறவிகள் வரும். பிறவிகள் எப்படி வரும்? பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி. புண்ணியமே நல்லா செஞ்சிருந்தேன்னா நமக்கு ஒரு நல்ல வரும். உக்காஞ்சி சாப்பிட்லாம், ராஜா மாதிரி சாப்பிட்லாம், எங்கேயும் போய் கஷ்டப்பட வேண்டியதில்லை, வேலைக்கு கூட போக வேண்டியதில்லை. அப்பா தாத்தா பாட்டெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. யாருக்கு?
புண்ணியம் செய்தவருக்கு சொத்து வரும். சொத்து எப்படி வரும்? சும்மா வராது. புண்ணியம் செஞ்சவனுக்கு இங்கே புண்ணியம் செஞ்சால் யாரோ ஒருத்தன் நமக்காக சேர்த்து வச்சுட்டு அவன் போயிடுவான், அவன் அனுபவிக்க மாட்டான். இன்னைக்கு நிறைய பேர் நிலைமை அப்படிதான். ஊரை விட்டு ஊர் போய் வேலை செய்வாங்க. சரியா வேலைக்கு வேலைக்கு கூட சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், 1200 ரூபாய், 1500 ரூபாய் கூட சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் பட்னி இருந்தாவது அடுத்த தலைமுறைக்கு போகணுமேனு இவங்க பட்னி இருந்து பின்காலத்தில் உபயோகப்படணுமேனு கஷ்டப்பட்டு சேர்த்து வைப்பாங்க. சேர்த்து வச்சு எப்போ இதுக்காக சேர்த்து வைப்பாங்க? வயசானா போய் ஓரமாக உட்காருவோம், அந்த டைமில் யூஸ் ஆகுமேனு சேர்த்து வச்சுனே இருப்பாங்க. ஆனால் வயசான பிறகு அதுலேருந்து ஒரு 10 ரூபாயத்தை கூட நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா வந்தவங்களாம் என்ன பண்ணுவான், சேர்த்து வச்சிட்டியா, யாருக்காக சேர்த்து வச்சா, எனக்காக தானே, என்கிட்ட கொடுத்துட்டு வீட்டில் இருந்த உன்னை தூக்கின்னு வந்து திண்ணையில் உட்கார வச்சுருவான். அப்போது எந்த நோக்கத்துக்காக நான் உழைச்சனோ, எந்த நோக்கத்துக்காக நான் சேர்த்து வச்சனோ அதை அனுபவிக்கிறதுக்கு ஒருத்தன் வருவான். அவன் யார் வருவான்? புண்ணியம் செய்தவன் அதை வந்து அனுபவிப்பான். ஏன்னா அவன் விதைச்சிட்டு எங்கேயோ போயிட்டான். அதை எங்கே வந்து அறுவடை பண்ணுறான்? அடுத்த பிறவியில வந்து அறுவடை பண்ணுறான். அப்போ இப்போ நாம புண்ணியம் பண்ணுறோன்னா என்ன பண்ணுவான்? நமக்காக ஒருத்தன் உழைச்சிருக்கிறாங்க. இப்போ ஒருத்தன் புண்ணியம் பண்ணிக்கிறான், அவனுக்கு நான் சேர்த்து வைக்கிறேன், அவன் வந்து இதெல்லாம் சாப்பிடுவான் அப்படின்னு. சரிப்பா, புண்ணியம் பண்ணால் சேர்த்து வைக்கிறான், ஓகே. பாவம் பண்ணுறான் அதை என்ன பண்ணுவான்? நான் நல்லா பாவம் பண்ணுறேன், அனுபவிக்கவே இல்லை. அப்போ அவன் எங்கே போவானா? அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அம்மா அப்பா வருவான். அவன் தாத்தாலாம் குத்து வச்சுட்டு போயிருப்பான். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்? எல்லாத்தையும் அழிச்சிட்டு நடுத்தரில் உட்காந்துப்பான். அவனுக்கு நீ போய் புள்ளியா பொறுப்ப. ஏன்னா அப்பதான் நீ செஞ்ச பாவத்தை நீயே அறுவடை பண்ணுவ. யாருக்கு எந்த பிரிவு வரும்? சாமி எங்கள் அப்பா என்னை படிக்கவே இல்லை சாமி, சாமி எங்கள் அப்பா எனக்கு வேலைக்கு வேலைக்கு சோறே போடல சாமி. யார் சொல்லுவா? பாவப்பட்ட ஆன்மாக்கள் எல்லாம் இப்போ ஒரு வீட்டில் தான் போய் பிறக்கும். அதை சொல்ல வர்றாரு அவர். நம்ம பாவம் பண்ணலாமா, புண்ணியம் பண்ணலாமா? ரெண்டுமே கூட பண்ண வேணாம் சாமி, ரெண்டுமே கூட பண்ண வேணாம். எதையும் செய்யாமல் இருந்தால் கூட போதும். இன்னைக்கு உலகத்தில் புண்ணியம் பண்ணுறவங்க இல்லையோ, பாவம் பண்ணாமல் இருக்கணும். நாமெல்லாம் அறியாமல் இருக்கிறோம் சாமி. ஒரு அறியாத மனுஷன், நல்லது கெட்டது தெரியாத மனுஷன், அவன் பாவம் பண்ணான்னா தப்பே இல்லைன்னு உலகம் சொல்லுது சார். இறைவனே சொல்கிறான். ஏன்னா அவன் நல்லது கெட்டது சொல்லலை, எடுத்து சொல்ல ஆளும் இல்லை. அதனால தான் போன போக்குல போயிருக்கிறான், தப்பு இல்லைப்பா. யார் பண்ணா தப்பு? இந்த மாதிரி கும்பலில் உட்காந்து நான் பேசினுக்கிறேன், நல்லது கெட்டெல்லாம் எடுத்து சொல்லினுக்கிறேன். நான் பண்ணா எனக்கு 7 நரகம் உண்மை.
அந்த மாதிரி ஐயா இங்க 1000 விஷயம் அவர் சொல்லாத டாபிக்கே கிடையாது. அவர் சொன்ன பிறகு தான் நமக்கே தெரியும், ஓ இந்த விஷயத்துல இவ்வளோ ஒரு பொருள் இருக்கா அப்படின்னு. யார் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும், நம்ம குருநாதர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுமே, ஒரு விஷயத்தை இப்படிலாம் கூட சிந்திக்கலாமா அப்படின்னு அவரோட சிந்தனைக்கு எட்டன பிறகு நமக்கே புரியும். இவ்வளோ சொன்னாரு, யாருமே சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் சொன்னாரு. நின்னாங்களா? எவ்வளோ பேர் நின்னாங்க? நிற்க முடியலையே. ஏன் நிற்க முடியல அப்படின்னு சொன்னா அதுதான் அவனோட கர்மா. நாம காலத்துக்கு எதை நோக்கி எதிர்த்து சண்டை போட்டுக்கிறோம்னா, நமக்கு இறைவன் எழுதி வச்ச இந்த விதியை எப்படியாவது ஜெயிச்சு காட்டணுன்றதுக்காக தான் போராடிக்கிறோம் இந்த போராட்டம். அப்போ எப்பவுமே நாம் யாரோட கையில சிக்கி நிற்கிறோம்? விதின்ற ஒரு மாபெரும் சக்தியோட கையில விளையாட்டு பொம்மை மாதிரி சிக்கி தவிக்கிறோம். அந்த அந்த விதி என்ன பண்ணும்? நம்மளை விளையாட விடுது. போ கத்துக்கோ, எங்க போயிட போற என்ன மீறி. ஏன்னா காத்தாடி மேலதான் பறக்கும், சூத்திரம் யார்கிட்ட இருக்கும்? கீழே இருக்கிறவங்க தான் இருக்கும். அந்த மாதிரி காத்தாடி மேலே பறக்குது. அப்போ அந்த காத்தாடி என்னப்பா, நான் எவ்வளோ அந்த இடத்துல அழகா பறக்கிறேன், கீழே ஒருத்தன் என்னை ஏற்கனுக்கிறான், அவனால கூட அங்கே நினச்சா வர முடியாது, நான் பார்த்தியா அப்படின்வான். ஆனால் கீழே நிற்கிறவன் சூத்திரத்தை கட் பண்ணா மேலே நிற்கிறவன் தன்னால் கீழே இறங்கி வந்துடுவான். திரும்பி ஒரு நாளும் அவனால் மேலேயே போக முடியாது. புரியுதுங்களா? அப்போ யாரால நமக்கு அறிவு வந்ததோ, யாரு சொன்னா நமக்கு உலகம்ன்றது என்னன்னு புரிஞ்சுதோ, அவங்க கிட்ட நாம உண்மையா இருக்கணும். இந்த பறவை மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மரம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடு, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காலுன்னு போனோம்னா நம்ம காப்பாற்ற எந்த காலும் வராது. ஏன்னா நம்மளை காப்பாற்றிக்க இந்த மூச்சு காலம் ஒரு நாள் நம்மளை விட்டு போயிடும். எப்பவுமே கவனமாக இரு. ஏன்னா இந்த உலகம் நல்லது செய்யறதுக்கு விடவே விடாது. ஆசிரமத்துக்கு தான் வரணும்னு இருக்கும், வழியிலேயே மடக்குவான். சாமி இங்கே ஒரு இடம் இருக்குது, பார்த்துட்டு போயிடலாம். விதி விதி சாமி, அவன் விதி ரோடுக்கு வந்துச்சு, இவன் விதி அவன் பேச்ச கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. விதி அவ்வளோ வலிமை. நம்மளை கெடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணா அதே கலர் கலரா துணி கட்டின்னு வரணும், வெள்ளை வேட்டி கட்டி கொடுத்தும் வரும். மொத்தத்தில் நாம் உருப்படக்கூடாது. கான்செப்ட் ஒன்று தான், நீ தப்பிச்சு கரை சேர்ந்துடக்கூடாது. இல்லை சாமி அங்கே ஒருத்தர் சொன்னார் அதை நம்பி போயின்னுக்கிறேன். இல்லைப்பா அதே தான் இது அப்படின்னுவான். ஏமாந்தோம்னா முடிஞ்சு போயிடும். பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை சாமி.
ஒரு மலர் இருக்குது, அது வண்டு வரும். வண்டு எப்போ வரும்? மொட்டாகிற வரைக்கும் எந்த வண்டுக்கும் தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, தெரிய வரப்போகிறதே கிடையாது. வைங்கம்மா, அது மலர்ந்தா வண்டு தானாக வரும். மலர்ந்தா வரப்போகுது சாமி, நான் மலர்ந்துட்டேன்னு நோட்டீஸாக கொடுக்க போகுது இல்லை, பூ அது பாருன்னு வண்டுக்கிட்ட போக போதா? ஒன்றும் கிடையாது. பூவானது மலர்ந்தா வண்டானது தேடி வரும். இது வண்டுக்கும் பூவுக்குமான ரகசியம். இன்னொன்றுல கூட கூட்டம் வரும். வண்டு எப்பவுமே தனித்தனியாக தான் வரும், கூட்டமாகவும் போகிறோம். ஒரு இடத்துல ஒரு சாணம் இருக்குது, அந்த இடத்துல வண்டு போகுமா? போகவே போகாது. எது போகும்? ஈ தான் முக்கியம். சரிங்களா? வண்டு மாதிரி நம்ம ஒரு பூவில் போய் உக்காந்து தேனை எடுக்கணும்னு வந்தோம். ஆனால் ஈக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணோம்? அதை விட இங்கே பிரமாதம்பா, கூடு விட்டு கூடு பாடுறான் அப்படின்லாம் சொல்லி வழி மாற்றி நம்மளை கூட்டும் போவான். நேர் வழியில் போய் நிற்கிறோம், குறுக்கு வழியை காட்டி வலிச்சுன்னு போவோம். காரணம் என்ன? நமக்கு எழுதின விதி. யாரும் நம்பாதீங்க. உண்மையுள்ள ஒரு பொருளை தேடித்தான் அடையணும். அவன் வீதிக்கு வந்து நின்னானா அங்கே உண்மை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மை இருந்தால் அவன் வீதிக்கு வர வேண்டிய வேலையும் இல்லை. இந்த சத்தியத்தை நாம உணரணும். சரிங்களா? எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தோடனே நம்ம தூக்கி தூக்கி போட்டான்னா உன்னை என்ன எதை மாத்திரம் என்ன சாமி? ரொம்ப ஈஸியாக அவனுக்கலாம். கடவுளையே கக்கத்தில் வச்சு சுத்துற மாதிரி தேவைப்படும் போது எடுத்துக்கிறான். இப்போ நான் துடைக்கிறேன் தான், வேத்து ஊற்றுனா துடைக்கிறேன், அப்புறம் என்ன பண்ணுறான் அப்படி போட்டு வச்சுக்கிறேன். அந்த மாதிரி கடவுளையும் குருநாதரையும் தன்னோட தேவைக்காக யூஸ் பண்றவனா தயவு செஞ்சு இந்த உலகம் நம்பக்கூடாது. அவன் தேவைக்கு யூஸ் பண்றான். அப்போ அவன்கிட்ட என்ன இல்லை? உண்மை என்ற ஒன்று இல்லை. உண்மை என்ன இருந்துன்னு சொன்னா அவனை தேடி தானாகவே கூட்டம் வரும். அவனை போய் வாசல்ல மடக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அப்போது தேடுறவங்கள பார்த்துக்குங்க. எதுக்கான விழிப்போடு இருக்கணும் தான். ஏன்னா இந்த உலகம் ஒரு கவர்ச்சி. பாடம் பண்ணி நேரம் சாமி பாடம் கொடுக்கும்போது அதை பாரு இதை பாருன்னு யாரும் சொல்கிறதே கிடையாது. ஆனால் இவங்க பாடம் பண்ணிட்டு வந்து சொல்லுவாங்க, சாமி அதை பார்த்தேன் சாமி, இதை பார்த்தேன் சாமி. சரி இதெல்லாம் பார்த்தீங்களா அங்கே சொன்னாங்களா? அவங்க எதுவும் சொல்ல சாமி. அப்புறம் எதுக்கு அதை பார்க்குறீங்க? இதை நீங்கள் பார்க்கணும்னு சொல்லியிருந்தா உபதேசம் கொடுக்கும்போது அங்கேயே சொல்லிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் வரும் இதெல்லாம் பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அங்கே அது யார் காட்டுறது? நாம் ஒரு நல்ல வழியில் போயின்னுக்குறோம். மாயை என்ன பண்ணுது? நமக்கு எதிர் பிடிச்சதோ அதை கொடுத்து பாடத்துலேருந்து நம்மளை தூக்கி வந்து வெளியே போட்டுரும். நமக்கு பிடிக்காத கொடுத்தா தான் நம்ம தைரியமாக நிற்போமே, ஆஹா இதெல்லாம் வேணாம் அப்படி நிற்போம்ல. பிடிச்சதை கொடுக்கும், எதை ரசிப்போமோ அதை காட்டும். அப்போதான் ஒழுங்காக போயினுக்கிற இந்த மாடு அதை வேடிக்கை பார்த்துன்னு ரூட்டை விட்டு வெளியே போயிடும். அப்போ வேடிக்கையே பார்த்து இருந்துட்டு ஒரு நாள் போயும் சேர்ந்துடும். பாடம்ன்றது வேடிக்கை பார்க்கக்கூடிய பொருள் இல்லை. உண்மைன்றது இந்த புலன்களால் பார்க்கக்கூடிய உணரக்கூடிய ஒரு பொருள் இல்லை.
இது எல்லாம் உள்முகமாக உணரக்கூடியது. இது வெளியே தோற்ற பொருளை நம்மளால பார்க்கவே முடியாது. சரிங்களா? அப்போ இந்த உலகத்துக்கிட்ட நாம் ரொம்ப உஷாராகணும் சாமி. இல்லைன்னா நடக்கும்போதே நம்மளுடைய வேட்டியை உருவி விடுவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பா இந்த மாதிரிலாம் இருக்கிறானே, நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்கிறானே. சாமி நீங்கள் வீட்டில் உக்காந்துருந்தீங்க, நான் வந்தேனே பார்த்தீங்களா? நீ எப்பயா வந்த? வந்தேன் சாமி, அதுவும் 2 பேராக வந்தோம், 3 பேராக வந்தோம். ஜோடி ஜோடியாக போகிறதுக்கு அது என்னது? அது கூடு விட்டு கூடு பாருங்களாம். ஐயா சொன்னார், நான் இந்த உடலை விட்டு 1000 முறை வெளியே போனேன், உள்ளே வந்தேன். வெளியே போய் கண்ட காட்சியையும் உள்ளே வந்த பிறகு அதை உணர்ந்த ஒரு நிலையிலும் தான் ஐயா இங்கே உட்காந்து பேசியிருந்தாரு. அந்த உண்மையை உணர்ந்ததுனால தான் ஒன்றும் இல்லைன்னு நான் சொன்னது காரணம். நான் ஒரு பூஜ்யம்னு சொன்னதுனால எதுக்காக அப்படின்னா, அந்த பிரம்மாண்டத்தை பார்த்த உடனே அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லைப்பான்னு உணர்ந்ததுனால தான். அப்போ இந்த ஒண்ணுமே இல்லைன்னு யார் சொல்லுவா? அந்த உண்மை பொருளை யாரால உணர்ந்தாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ பெரிய பொருள் நான் ஒரு தூசுறேன், அப்போ நான் அவ்வளோ பெரிய நான் காத்துலேயே பறக்கிறேங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்றானா யாருக்கு சொல்றான்? மேயிற மாடை நக்கிற மாடு கெடுக்கிற கதை அது. மேயிற மாடு மாதிரி எது கிடைக்குதோ அது மேய்ஞ்சின்னு போயினே இருக்கும். ஆனால் அந்த நக்கிற மாடுன்னு ஏன் அதுக்கு பேர் வச்சாங்கன்னா, யார் நக்கிற மாடு அப்படின்னா, அதை என்ன பண்ணுவான், இது வீம்பு பூச்ச மாடு. அந்த மாடை என்ன பண்ணுவான், விட்டா யாருன்னா போய் முட்டும், பக்கத்து கையில் போய் மேயும். அவன் என்ன பண்ணுவான், விவசாயி இதை அப்படி விடக்கூடாது அப்படின்னா, அதே நேரத்தில் பசியாக ஏதோ போட்டாகணும். அப்போ என்ன பண்ணுவான், கொஞ்சம் கயிறை விட்டு ஒரு கோலை ஒன்று வச்சு அதில் கயிறில் கட்டி விட்ருவான். அந்த கயிறு எது வரைக்கும் எட்டுதோ அது வரைக்கும் தான் இது மேய்ஞ்சின்னு இருக்கும். எது வரைக்கும் மேயும்? புல் எது வரைக்கும் தானே. அதுக்கப்புறம் என்ன பண்ணாது, அந்த வெறும் தரையை மட்டும்தான் நக்கின்னு இருக்கும். அப்போது இந்த மாதிரியும் ஊர் உள்ள ஆள் இருக்கிறான். என்ன சாமி, இவனும் கெட்டு நம்பி வரவன் எல்லாரையும் கெடுக்கிற கதையாக போய் நிற்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும் சாமி. உண்மை பொருள் சாதாரணமாக நம்ம கைக்கு வராது. முதல் தடை நம்ம மனசு. நம்ம மனசை தாண்டணும். அதுக்கப்புறம் யாரை தாண்டணும்? இந்த உலகத்தையும் தாண்டி நம்ம வரணும். அப்படியெல்லாம் தாண்டி வந்தால் மட்டும்தான் உண்மை பொருளை உணர முடியும். அந்த உண்மையிலேயே நம்மளால் நிற்க முடியும். என்னைக்கு நான் அதிலேயே நிற்கிறேனோ அப்போ தான் அவன் இறைவனை திரும்பி பார்ப்பான். அது வரைக்கும் இறைவனோட முகம் நமக்கு தெரியாது, அவனோட முதுகு மட்டும்தான் நமக்கு தெரியும்.